நாளைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். வெற்றியோட அப்பாவே வந்து போலீஸ்காரங்க வந்து அரெஸ்ட் பண்ணுற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அது காரணம் யாருன்னு பார்த்துட்டா நம்ம துளசி தான் சொல்கிறாங்க. அது என்ன ஏதுன்னு பார்க்குறோமா, சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்த உடனேயுமே வந்து அந்த கந்து வட்டி காசு கொடுத்தார்ல, அவர் வந்து சிவராம் கிட்ட சொல்கிறாங்க, சரி இருக்கட்டும், காசை வந்து பதறாமல் கொடுங்க, ஆனால் அந்த இடத்த வந்து என் பேருக்கு எழுதி கொடுங்க, இன்னும் ஒரு மாதம் உங்களுக்கு டைம் கொடுக்குறேன், அதுக்குள்ளே வந்து காசை கொண்டு வந்து கொடுங்க, இல்லைன்னா அந்த இடத்த நானே வச்சுக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சிவராமுக்கு வந்து வேறு வழியே தெரியலை. அங்கிட்டு பார்த்துக்கிட்டோம்னா போலீஸ்காரங்க வேறு நின்றுக்கிட்டு இருக்காங்க. வேறு என்னடா பண்ணுறது, இந்த இடத்த கொடுத்தா தான் வந்து நம்ம பையனை காப்பாற்ற முடியும், இப்போதைக்கு வேறு வழி இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. லட்சுமி வேறு என்னங்க முடிவு எடுத்திருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, எனக்கு வந்து இடமெல்லாம் முக்கியம் கிடையாது, எனக்கு வந்து என் பிள்ளை தான் முக்கியம், எப்படியாவது வந்து காசை திருப்பி கொடுக்க பார்ப்போம், திருப்பி கொடுத்து இந்த இடத்த மீட்டு நம்ம இதே இடத்துல வந்து வீடை கட்டுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து கையெழுத்து போட்டு கொடுத்துட்றாங்க. பத்திரத்தை வாங்கிட்டு அந்த கந்து வெட்டிக்காரும் போயிடுறாங்க. அடுத்து போலீஸ்காரங்களும் போயிடுறாங்க. எல்லாருமே மறுபடியும் வீட்டுக்கு வராங்க. எல்லாருமே யோசிச்சுக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்காங்க, எப்படியாவது புது வீடு கட்டி அங்கே வந்து சந்தோஷமாக வாழலான்னு பார்த்தா மறுபடியும் நம்ம வந்து வாடகை வீட்டுக்கே வந்து போக வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டுருச்சே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே கவலையில் போய்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அங்கிட்டு பார்த்தா நம்ம இவங்க வெற்றியோட அண்ணி இருக்காங்கல்ல, அவங்க வந்து நம்ம துளசியை மாட்டி விடுறதுக்காக போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகிறாங்க. அங்கே போய் அவங்கக்கிட்ட வந்து இல்லாத போலாம் சொல்லி காசை வந்து கொஞ்சம் கொடுத்துட்டு தேவையில்லாமல் வந்து துளசி மேலே வந்து பழி போடுற மாதிரி அங்கே வந்து சொல்லிட்டு வந்துடுறாங்க. போலீஸ்காரங்களும் வந்து நீங்கள் போங்க மேடம், எனக்கு கிடைக்க வேண்டியது கிடச்சிருச்சு, நான் வந்து பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு காசை வாங்கிட்டு வீட்டுக்கு வர்ற மாதிரி தான் காட்டுறாங்க. அந்த நேரத்தில் பார்த்துக்கிட்டோம்னா வெற்றியோட அப்பா இருக்காங்கல்ல, அவங்க வந்து சரி நான் தொகுதி வரைக்கும் கொஞ்சம் வெளியில் வந்து அரசியல் விஷயமா வெளியில் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. அந்த நேரத்தில் பார்த்தா போலீஸ்காரங்க எல்லாருமே வந்து வீட்டுக்குள்ளே என்ட்ரி கொடுக்குற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. எதுக்கு போலீஸ்காரங்க வந்து தேவையில்லாமல் என்ட்ரி கொடுக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. வெறு வெறுன்னு அவர் வந்து போய் சொல்கிறாரு, அதான் எல்லா வேலையும் முடிஞ்சில, பிறகு எதுக்கு இன்ஸ்பெக்டர் தேவையில்லாமல் வீட்டுக்கெல்லாம் வந்துக்கிட்டு இருக்கீங்க, என் பையனும் வீட்டுக்கு வந்துட்டான், இனிமேல் வந்து அதை பற்றி எதுவும் பேச வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நான் அதை பற்றியெல்லாம் பேச வரல சார், உங்கள் மேலே வந்து புகார் வந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னது என் மேலே புகாரா, என் மேலே யார் கொடுத்தா அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனே இந்த வீட்டில் உள்ளவங்க தான் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே ஷாக் ஆயிடுறாரு. வீட்டில் உள்ளவங்களா, வீட்டில் உள்ளவங்க என்ன புகார் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனேயும் உங்கள் மருமக தான் இந்த புகாரை வந்து கொடுத்துருக்காங்க, உங்கள் மருமக வந்து நீங்கள் வரதட்சணை கொடுமை கேட்குறது கேட்டு அவங்கள வந்து டார்ச்சர் பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னது ஏன் மருமகளா, யார் அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனேயும் உங்களோட இளைய மருமக தான், இப்போ கூட கல்யாணம் முடிஞ்சே, அவங்க பேர் கூட துளசி அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே வெற்றி வந்து ஷாக் ஆகிடுறாங்க. துளசியா துளசியா இப்படிலாம் பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் யோசிச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. உடனே வந்து அந்த இடத்துல துளசி வந்து கூப்பிட்டு விட்றாங்க. துளசி வந்து வர்ற மாதிரி தான் காட்டுறாங்க. இந்தா இவங்க தான் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ்காரங்க சொன்ன உடனேயும் அந்த இடத்துல வந்து விசாரிக்காங்க வெற்றியோட அப்பா.
ஏம்மா நான் வந்து உங்ககிட்ட வந்து வரதட்சணை கேட்டேனா, வரதட்சணை கேட்டு டார்ச்சர் பண்ணனா, எதுக்குமா இப்படி வந்து தேவையில்லாமல் போலீஸில் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்த அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லையே மாமா, நீங்கள் எனக்கு எந்த டார்ச்சரும் கொடுக்கலையே, யார் சொன்னது அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே போலீஸ்காரங்களை வந்து கை காட்டுறாங்க. இந்தா இவங்க தான் வந்திருக்காங்க, நீ தான் வந்து வரதட்சணை கேட்டு டார்ச்சர் பண்ணுறேன்னு சொல்லிட்டு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன்னு சொல்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இன்ஸ்பெக்டர், நான் வந்து அப்படியெல்லாம் கம்ப்ளைண்ட்டே கொடுக்கலையே, நீங்கள் வேறு யாரோ நினச்சிட்டு இங்கே வந்திருக்கீங்கன்னு நினைக்கேன். தயவுசெய்து வந்து இந்த இடத்த விட்டு காலி பண்ணுங்கள். எங்கள் மாமா வந்து எனக்கு எந்த டார்ச்சரும் கொடுக்கல, அவர் வந்து என்கிட்ட எந்த வரதட்சணையுமே கேட்கல அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்ன மேடம் அங்கே ஒரு மாதிரி பேசுகிறீங்க, இங்கே ஒரு மாதிரி பேசுகிறீங்க, ஸ்டேஷனில் வந்து கதர்னீங்களே, எங்கள் மாமா வந்து அரெஸ்ட் பண்ணுங்கள், எங்கள் என்னையை வந்து ரொம்ப டார்ச்சர் பண்ணுறாரு வரதட்சணை கேட்டுட்டு, இப்போ நீங்கள் வந்து ஆக்ஷன் எடுக்கலைன்னா நான் வந்து மேலிடத்துல போய் சொல்லி கம்ப்ளைண்ட் கொடுக்க வேண்டி வரும், உடனடியாக வரணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்தீங்களே, அதனால தான் நான் கிளம்பி வந்திருக்கேன். வீட்டுக்கு வந்தோடனே பார்த்துக்கிட்டோம்னா வேறு மாதிரி பேசிக்கிட்டு இருக்கீங்களே, என்ன மேடம் நினச்சிக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்ன சார் பேசிக்கிட்டு இருக்கீங்க, உங்களை வந்து யாரோ மாட்டி விட பார்க்காங்களா, இல்லைன்னா என்னையை மாட்டி விட பார்க்காங்களான்னு தெரியலை. ஆனால் வந்து இது வந்து நான் பண்ணவே இல்லை, நல்லா விசாரிச்சு பாருங்கள், நீங்கள் நல்லா தான் பேசுகிறீங்களா அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஏம்மா நீ தானமா வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்த, கடைசியில் பார்த்துக்கிட்டா வீட்டில் வந்தோடனே வேறு மாதிரி பேசிக்கிட்டு இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ்காரங்க சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இங்கிட்ட வந்து வெற்றிக்கு வீட்டில் உள்ள எல்லாத்துக்குமே ஒன்றுமே புரியலை. என்னடா இவ என்னடானா நான் கம்ப்ளைண்ட் கொடுக்கலன்னு சொல்கிறா, அவர் என்னடானா நீங்கள் தான் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தேன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே பார்த்துக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அதோட பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த வீடியோ வந்து முடிச்சிடுறாங்க.